குரு வருவாரா, என் குரு வருவாரா, அருள் தருவாரா, எனக்கும் அருள் தருவாரா. அறவர உலகினிலே இந்த ஆடி அடங்கும் வாழ்க்கையிலே அமைதியை தந்திடவே என் குரு வருவாரா, என் குரு வருவாரா. வெள்ளையாடை உடுத்தி கொண்டு குரு வருவாரா, என் வினையெல்லாம் தீர்த்து வைக்க குரு வருவாரா. கள்ளமில்லாமல் அழைக்கின்றேன் நான், என் குரு வருவாரா, அவர் காலடியில் சரணடையணும் குரு வருவாரா, என் குரு வருவாரா. செவ்வாடை அணிந்து கொண்டு குரு வருவாரா, என் சிந்தையிலே குடியிருக்கும் குரு வருவாரா. மீனாம்பிகை மைந்தனவர் குரு வருவாரா, மீண்டும் என்னை பிறவாமல் வரம் தருவாரா, மீண்டும் என்னை பிறவாமல் வரம் தருவாரா. கறந்த பாலை எடுத்து வைத்து காத்து நிற்கின்றேன், அவர் காலடியில் அபிஷேகம் செய்ய காத்து நிற்கின்றேன். பறித்த மலரை தொடுத்து வைத்து பார்த்து நிற்கின்றேன், பொற்பாதத்திலே சாற்றிடவே துடித்து நிற்கின்றேன். என் குரு வந்தால் திருவடியை பற்றிடவே ஏங்கி நிற்கின்றேன், அவர் திருவருளை பெற்றிடவே வாடி நிற்கின்றேன். சொல்லுங்கோ இங்கே என் குரு வருவாரா, என் குரு வருவாரா. வாழும் மனம் பதை குதம்மா உன் பாலகனை பார்த்திடவே தாயே, இந்த பாழும் மனம் பதை குதம்மா உன் பாலகனை பார்த்திடவே, அவர் பாதத்திலே சீரம் வைத்து வணங்கிடவே வர சொல்லம்மா, உன் மகனை இங்கு வர சொல்லம்மா. உன் உறக்கம் இல்லாமல் உன் மகனை எண்ணி ஏங்குகின்றேன், உத்தமியே வர சொல்லம்மா, என் குருவை எங்கு வர சொல்லம்மா. என் கூட்ட விட்டு உயிர் போகும் முன்னே தாயே, இந்த கூட்ட விட்டு உயிர் போகும் முன்னே என் குருவை இங்கு வர சொல்லம்மா, அவர் திருவருளை தர சொல்லம்மா.